Hi guys, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம paneer butter masala எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் கடாயை சூடு பண்ணி அதில் பன்னீரை லைட்டாக பொரித்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு எண்ணெயில் பொரிக்க பிடிக்கலனா நீங்கள் சுடுதண்ணியில் அஞ்சு நிமிஷம் ஊற வச்சும் எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சம் பட்டரை ஆட் பண்ணி அது கொஞ்சம் உருகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இதுலேயே ஜீரகம், பட்டை, ஏலக்காய், இலை இதெல்லாம் போட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. இப்போ கட் பண்ண ஆனியனை இதில் ஆட் பண்ணி கிண்டி விட்டுருங்க. அது வதங்கிறதுக்காக கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இந்தளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்குள்ளாரையே நம்ம எடுத்து வச்சுருக்க தயிரில் கொஞ்சமாக ஜீரகத்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா தூள், மிளகாய் தூள் இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா அதை கிண்டி விட்டுருங்க. தேவையான அளவுக்கு நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஒருவேளை பத்தலைன்னா நம்ம இந்த கிரேவி கூட கூட ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வதங்கினது போதும். இதில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். இதோட ரா ஸ்மெல் போனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை ஆட் பண்ணலாம். இது கூடவே கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கிண்டி விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் மிளகாய்த்தூள் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது தேவையான அளவுக்கு திக்னஸ் வந்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பன்னீரை இதில் ஆட் பண்ணிடலாம். கொஞ்ச நேரம் வதங்கினா போதும். இதை நல்லா கிண்டி விட்டுட்டு இதில் கஸ்தூரி மேத்தி கொஞ்சமாக க்ரஷ் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அப்போது அதோட வாசம் இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். இதுலேயே கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இறக்கிட வேண்டியதுதான். அவ்வளோதான், நம்மளோட பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் எங்கள் வீடியோ பார்த்ததுக்கு thank you so much.